என்னம்மா பண்ற? சோகமா உட்காந்துங்கிற? என்ன சத்தம் கேக்குது?
அதுவா, இதுக்கப்புறம் நான் எதுவும் வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேம்மா. அதான்.
என்னம்மா சொல்ற? வீடியோ அப்லோட் போட மாட்டியா?
வேணாம்னு நினைக்கிறேம்மா. அவ்வளோ.
உண்மையாதான் சொல்றியா? போட மாட்டியா? அப்பாடா, உனக்கு ஹெல்ப் பண்றதா போய் நான் பண்ற பாடு இருக்கியா? ஐயோ அப்பா, இனிமே நான் ஃப்ரீ. அப்பாடா, வீடியோ போட மாட்டானா? எப்பாடி, ஒரு நாள் போனை கொடுத்தாலும் கொடுத்தான், போனை கேட்டான்னு என்னத்தையோ பண்ணி வச்சுட்டான். டெய்லி லொட்டு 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 லொட்டுன்னு இந்த வீடியோ வந்து சேருதுடா சாமி. என்னது இது? தம்பி, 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 தம்பியா, என்னப்பா இது? நீ வீடியோ போட மாட்டேன்னு சொன்னா உன் பேர்ல அவனுக்கு வீடியோ போடுறான்பா.
பாக்கியா, பிராங்க். யார் என்ன சொன்னாலும் சரி, நான் வீடியோ போட்டே ஆவேன்.
தம்பி, பிராங்கா பண்ண? சரிப்பா.
கிழவி, உனக்குலாம் இது எப்படி தெரியும்?
அதுவா தம்பி, வீடியோலாம் சூப்பரா இருக்குது தம்பி.